Hi friends, welcome to Engineer Venkat Plans. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற அருமையான டாபிக் பார்த்தீங்கன்னா, கிழக்கு பார்த்த ஒரு வாஸ்து வரைபடம். 17.5க்கு 38, 665 ஸ்கொயர் ஃபீட் கவர் ஆகிற பிளாட் ஏரியாவில் பில்டிங் ஏரியா 16க்கு 36, 576 சதுரடி கவர் ஆகுது. இந்த பிளானில் நம்ம பேசிக்காக பார்க்குற அந்த 7 விஷயங்கள், காஸ்ட் ஆஃப் கன்ஸ்ட்ரக்ஷன், ஜாதகம் பேஸ் பண்ணி கிழக்கு பார்த்தோம்னா யார் தேர்ந்தெடுக்கலாம் அப்படின்னு சொல்கிறேன். நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். வீடு கட்டும்போது ரொம்ப பயனுள்ள தகவலாக இருக்கும். இப்போ உங்கள் வீடியோக்குள்ளே போகலாம். யூடியூப் சேனல் பார்த்து ஒரு கிளைண்ட் கேட்டிருந்தாங்க. அவங்களுடைய ரெக்குயர்மெண்ட் ஏற்ற மாதிரி நம்ம பிளான் அமைச்சு கொடுத்துருக்கோம். உங்களுக்கும் இந்த மாதிரி பிளான் வேணும்னு நினச்சிங்கன்னா கீழே தெரியிற என்னுடைய நம்பருக்கு அழைப்பு கொடுங்க. உங்களுடைய பிளாட் டீட்டெயில்ஸ் அண்ட் ரெக்குயர்மெண்ட் கிளியராக சொன்னீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி நம்ம வாட்ஸ்அப்லேயே டிசைன் பண்ணி கொடுத்துட்டே இருக்கோம். பிளானுக்கு சின்னதாக சார்ஜ் பண்ணி போட்டு கொடுத்துட்டே இருக்கோம். விருப்பம் உள்ளவங்க தொடர்பு கொள்ளலாம். இந்த பிளானில் ஃபஸ்ட் பாயிண்ட் ஃபேஸிங், இது கிழக்கு சொல்லியாச்சு. எப்போவுமே நம்ம கிழக்கு பார்த்த பிளானுக்கு ரெண்டு கார்னர்ஸ், ஈசான மூலை, அதே மாதிரி அக்னி மூலை. அக்னி மூலையில் கிச்சன் அமைச்சாச்சு. ஈசானம் சார்ந்த என்ட்ரன்ஸ் ஆறுக்கு 10 கிடைக்குது. ஸோ உள்ள நுழைஞ்சோன்னு ஒரு ஸ்பேஸான ஹால் இந்த பிளானுக்கு அமையுது. 14.5க்கு 12 படி வந்து இந்த இடத்துலேருந்து ஏறுற மாதிரி ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஓகேங்களா. கன்னி மூலையில் ஒரு பெட்ரூம், வாயு மூலையில் ஒரு அட்டாச், அதாவது ஒரு காமன் பாத்ரூமாக நம்ம ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ படி ஏறி நம்ம மேலே வந்தோடனே ஸோ இந்த மாதிரி லேண்டிங் கிடைக்கும். ஸோ ஃப்ரண்ட் போர்ஷன் டெரஸாக விட்டாச்சு. அண்ட் பேக் போர்ஷனில் ஒரு ரூமு, அதுக்கு உண்டான அட்டாச் பாத்ரூம் நம்ம ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஓகேங்களா. கார்னர் வைஸ் விட்டுக்கிற சில வாஸ்துபடி பக்காவாக அமைஞ்சிருக்கு. வென்டிலேஷன் எல் ஷேப்பில் விட்டதுனால தேவையானதுக்கு ஜன்னல் ப்ரொவைட் பண்ணி வெளிச்சம் காற்று உள்ள ஒரு மாதிரி நம்ம பார்த்துக்கலாம். போர் சம்பு எப்போவுமே நார்த் ஈஸ்ட் ஈசானம் சார்ந்து போகிறது நல்லது. சம்பு இந்த பிளானுக்கு ஒரு 2000 or 3000 litre capacity போட்டால் போதுமானது. செப்டி டேங்க் பார்த்தீங்கன்னா கார்னர்ஸ் இல்லாமல் சென்டரில் கொண்டு வந்து முடிக்கிறது நல்லது. இன்றைக்கி இந்த மாதிரி வீடு கட்டணும்னு நினச்சிங்கன்னா எவ்வளோ செலவாகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா 576 சதுரடி 2300 ரூபா மணிக்கு 13,24,000 செலவாகுது. அதேமாதிரி ஃபஸ்ட் ஃப்ளோரில் இந்த டெரஸ் போர்ஷன் போக 404 சதுரடி கவர் ஆகுது. அது 2100 ரூபா போட்டோன்னா 8,48,000 கவர் ஆகுது. ஓகேங்களா. ஸோ டோட்டலாக கீழே மேலே இந்த பிளானு கட்டுறதுக்கு 21,73,000 செலவாகும். ப்ளஸ் ஒரு 5 to 6 lakhs வச்சுருந்தீங்கன்னா இன்டீரியரோட அட்டகாசமாக முடிக்கலாம். உங்கள் ஜாதகத்தில் சூரியன் நல்லா இருந்தால் மட்டும் கிழக்கு பார்த்த மனை தேர்ந்தெடுக்கும். சூரியன் உங்கள் லக்னத்துக்கு 6, 8, 12 மறைஞ்சிருந்தால் கிழக்கு பார்த்த மனை தவிர்க்கிறது நல்லது. பேசிக்கான விஷயங்கள் இந்த பிளானில் எல்லாமே சொல்லியாச்சுன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் நீங்கள் கமெண்ட்ஸ்லாம் கேட்கலாம். ஒவ்வொரு கிளைண்டோட ரெக்குயர்மெண்ட் ஏற்ற மாதிரி பிளானோட அமைப்பு மாறும். உங்களுக்கும் இந்த பிளானில் வெவ்வேறு விதமாக பிளானோட அமைப்பு போடலாம். ஓடிஎஸ் கான்செப்டில் போடலாம், ரெண்டு சைடும் இடம் விட்டு போடலாம். ஸோ அவங்களுடைய தேவைகள் என்ன அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு சொன்னோன்னா அதுக்கேற்ற கான்செப்ட் வந்து பக்காவாக அமைஞ்சிடும். ஓகேங்களா. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.